ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து கேட்டுட்டு இருந்த இந்த secret briyani masala வீடியோ தாங்க இப்போ நான் போஸ்ட் பண்ண போகிறேன். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேசிக் பிகினர் பிரியாணி செய்ய தெரில அப்படின்னு சொல்ல வேணாம், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ 1 கிலோ மட்டன் 1 கிலோ அரிசி போடுறோம் அப்படின்னா 2 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக போடணுங்க. அரை கிலோவுக்கு ஒரு ஸ்பூன், 1 கிலோ போட்டிங்கன்னா 2 ஸ்பூன். கூட வரமிளகாத்தூள் உங்களோட காரத்திற்கேற்ப போட்டுக்கணும். நான் அரை கிலோ மட்டனோட அரிசி சேர்த்து செய்யும்போது 1 ஸ்பூன் secret briyani masala, 1 ஸ்பூன் வரமிளகாத்தூள் போடுவேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன பொருட்கள் எடுத்து வறுத்து அரைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், பிரியாணி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் சாப்பிட்றத விட்டுட்டு இனிமேல் வீட்டிலேயே செஞ்சு நீங்களும் சாப்பிட போகிறீங்க.
நீங்கள் ஃபைனலாக எதிர்பார்த்துட்டு இருந்த சீக்ரெட் பிரியாணி மசாலாவுக்கு என்னென்ன ஐட்டங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கால் கை அளவு சோம்புங்க, அதே மாதிரி கால் கை அளவு பட்டை, ஒரு 10 to 15 ஏலக்காய், அதே மாதிரி கால் கை அளவு கிராம்பு, கால் கை அளவு இந்த ரோஸ் இலைன்னு சொல்லுவாங்களா அது, 7லேருந்து 10 பீஸ் மராட்டி மொக்கு, கால் கை அளவு அன்னாச்சி பூ, அடுத்தது கால் கை அளவு கல்பாசி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கால் கை அளவு கசகசா, ஒரு 10 போல் பிரியாணி இலை எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் ஒட்டுக்காக போட்டு வறுத்துடக்கூடாது, ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டேஜில் வறுபடுங்க. அதனால் ஃபஸ்ட்டு ஹார்டாக இருக்கிற பொருளை இந்த மாதிரி போட்டு வறுத்துக்கணும். ஃபஸ்ட்டு அன்னாச்சி பூ நான் போட்டுக்கிறேன். அதை போட்டதுக்கப்புறம் மராட்டி மொக்கு அதை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடயே பட்டையும் சேர்ந்து நம்ம போட்டுக்கலாம். சிம்மிலே வச்சு வருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக தீஞ்சு போயிடும், டேஸ்ட் வைஸும் நல்லாவே இருக்காது. அதுக்கப்புறம் கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கிராம்பு போட்டோன்னே பட் பட்டுன்னு வெடிக்கும். நீங்கள் சிம்லேயே வச்சு வறுத்தீங்க அப்படின்னா எல்லாம் கருகாமல் எல்லாம் ஒரே மாதிரி வெந்து வரும். அடுத்தது ஏலக்காய் போட்டுக்கோங்க, அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மீதி இருக்கிற சோம்பு, ரோஸ் இலை, கல்பாசி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் வறுபட்டதுக்கப்புறம் கடைசியாக பிரியாணி இலையை சேர்த்திக்கோங்க. இறக்கும்போது கசகசாவை சேர்த்திக்கோங்க, அந்த சூட்லேயே அது வெந்து வந்துடும் நம்மளுக்கு.
பாருங்கள், இந்த இறக்குற ஸ்டேஜில் இதை அப்படியே உள்ளே கொட்டி ஒரு 2 கிளறு கிளறி அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுருங்க. வறுக்கும் போதே வாசனை கம கமன்னு அடிக்குது. இது இன்னும் அரைச்சி பாருங்கள், நல்லா மணமாக இருக்கும். பாருங்கள், இந்த கலரில் கிடைக்கும். இன்னும் நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. நீங்களும் பிரியாணி எக்ஸ்பர்ட் ஆயிடலாம். வீட்லேயே இனிமேல் நான்வெஜ் வாங்கி குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.